கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தந்த இந்த புதிய நாளின் நன்மைகள் மேன்மைகள் நம்மிடத்தில் பெருக தேவன் கிருபை பாராட்டுவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தின் முற்பகுதி. எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், எபேசு சபையிலே இருக்கிற தூதனுக்கு சொல்லப்பட வேண்டிய காரியங்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வெளிப்படுத்துதலை இங்கு யோவானுக்கு தருகிறார். இந்த வெளிப்படுத்தலே அவர் எதை மையப்படுத்துகிறார் என்று யோசிப்போம் என்று சொன்னால், அவர் தரிசனமாக உரைக்கப்பட்ட 7 சபைகள்ல ஒரு சபை இந்த எபேசு. இந்த எபேசுவில வானத்திலிருந்து ஒரு சிலை விழுந்தது. அது ஒரு பெண் கடவுள். அதற்காக ஒரு ஆலயத்தை கட்டி ஆராதிக்கிற மக்களாய் அவர்கள் காணப்படுகிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஆலயம் என்று சொல்லி சரித்திரம் சான்று பகர்கிறது. இது ஒரு வியாபார நகரமாய் விளங்குகிறது. இந்த இடத்துல யோவான் 80 கிறிஸ்துவுக்கு பின் 89 தொடங்கி 90 வரை அவர் அங்கு பேராயராக திருப்பணி ஆற்றினார் என்று சொல்லப்படுகிறது. திருச்சபைகளின் தாய் என்று அழைக்கப்படுவது எபேசுவை குறித்து சொல்லுகிறது. இங்கு வீடு சந்திப்பு என்கிற சிறப்பான ஊழியம் அந்த நாட்களிலே நடந்ததாகவும், யூதர் கிரேக்கர்களிடமும் ஊழியம் நடந்ததாகவும் சான்றுகள் தெரிவிக்கின்றன. இது எபேசு சபையை குறித்து அவர் தூதனுக்கு சொல்லுகிற காரியம் என்ன? 3வது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, நீ சகித்து கொண்டிருக்கிறதையும், he was appreciating the tolerance of எபேசு. எபேசு சபையின் சகிப்புத்தன்மை, பொறுமை இவற்றை ஆண்டவர் பாராட்டுகிறார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறது, 2வது வசனத்துல உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் என்று சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். பணிகளையும் ஆசீர்வதிக்கிறார், அதையும் பார்த்திருக்கிறார், பொறுமையும் சகிக்கிற தன்மையும் பார்க்கிறார். நிறைவாக நாம் மற்றொரு காரியத்தை பார்க்கிறோம். நீ ஆதியிலிருந்து அன்பை விட்டாய் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த எபேசு சபை துவக்கத்திலே ஒரு நல்ல ஒரு அன்பு இருந்தது, நேசிக்கிற குணம் இருந்தது. காலப்போக்கிலே அந்த அன்பு மாறிவிட்டது.
புதிதாக வாங்கின எந்த உடையும் மினுமினுப்பாய் இருக்கும். ஆண்டவருக்குள் வந்த காலத்திலே அவருக்கு பெரிய அன்பு இருந்தது. ஆனால் காலப்போக்கில அந்த அன்பின் தன்மை மாறிவிட்டது என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, 7 திருச்சபைகள்ல எபேசு சபையை குறித்து சொல்லும் பொழுது வெகு அழகாக அதனுடைய சூழலை ஆண்டவர் வர்ணிக்கிறார். எபேசு என்பதற்கு தேனி என்று பொருள். அந்த தேனீக்கள் நிறைந்த ஒரு நகரமாகவும் வியாபார நகரமாகவும் அது இருந்தது. அது சிலை வணக்கத்தையும் பெண் தெய்வத்தை வணங்குகிற மக்களாகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். சகிப்புத்தன்மை இருந்தது, திருப்பணி நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் ஆதியில் இருந்த அன்பை விட்டு விட்டார்கள் என்கிற வார்த்தையும் வருகிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில என் ஆண்டவரிடத்துல ஆதியிலே கொண்டிருந்த அன்பை இன்றைக்கும் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? ஆண்டவருடைய ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அப்படியா இருக்கிறது. பிரதிபலிப்போம். ஆண்டவர் நாம மகிமைப்படட்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை கொண்டு மகத்தான காரியங்களை செய்ய விரும்புகிற உமக்கு முன்பாக நாங்கள் நிற்கும் பொழுது எங்களுடைய சகிப்புத்தன்மை, எங்களுடைய திருப்பணியின் நிறைவுகள், இவற்றின் மத்தியிலே வாழ்கிற நாங்கள் உம்மிடத்திலே பெற்ற அன்பை விட்டுவிடாதபடிக்கு நீர் காத்துக்கொள்ளும் சாமி. உமக்கு ஊழியம் செய்ய உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.